நம்ம ராகவும் அபியும் அஹ், இப்போ ஒன்று சேரணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க பிரிஞ்சிடவே கூடாது, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து போயினா நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே அந்த கடவுள்கிட்டயும் வேண்டிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ ராகவும் அபியும் வந்து போயினா ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து போயினா நம்ம ராகவை எவ்வளோ தப்பு தப்பாக வந்து போயினா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்றதையும், மது கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். ஆனால் இப்போ மது வந்து போயினா எல்லா உண்மையுமே சொல்லி ராகவை பற்றி தெளிவாக வந்து போயினா அபியை புரிஞ்சுக்க வச்சுட்டாங்க. இப்போ அபி வந்து போயினா, அதாவது அபியோட மனசுக்குள்ள ஆல்ரெடியே நம்ம ராகவ் தான் இருந்துகிட்டு இருந்தாரு. இப்போ முழுக்க முழுக்க வந்து போயினா ரம்- நம்ம ராகவ் மட்டும்தான், இதுக்கப்புறம் வந்து போயினா வேற யாருமே தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாகவும், அதாவது இதுக்கப்புறம் வந்து போயினா அவர் தான் நம்மளோட வாழ்க்கையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா அபி நினைக்கிற அளவுக்கு ஆயிடுது. ஒரு பக்கம் மதுவும் வந்து போயினா இப்போ நம்ம ராகவ் கிட்ட எல்லா உண்மையுமே வந்து போயினா சொல்றாங்க. அதுவும் இத்தனை நாளா எதுக்காக அபி அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருமா கேட்டதுக்கு அப்புறமா இப்போ பயங்கர அதிர்ச்சியில் வந்து போயினா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ராகவ் இருந்துட்டு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி, அதாவது அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது மது தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நினைச்சாரு. அது ஒரு அந்த ஒரு விஷயத்தினால வந்து போயினா இப்போ அந்த ஒரு தாலியை தூக்கி வீசிட்டு அதுக்கப்புறம் மாலையை வந்து போயினா தூக்கி வீசுறாங்க. அது வந்து போயினா நம்ம அபியோட கழுத்துல விழுந்துருது. அதுக்கப்புறம் தான் அபி, மது இவங்க எல்லாருமே மாஸ் என்ட்ரி கொடுத்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதே மாதிரி ராகவ், நீங்க நினைக்கிற மாதிரி நமக்குள்ள அன்னைக்கு எதுவுமே நடக்கல, நீங்க தப்பானவர்லாம் கிடையாது. அபி வந்து போயினா அந்த ஒரு விஷயத்துல ரிப்போர்ட்டை வச்சு தப்பா நினைச்சதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயங்களும் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் அபியும் வந்து போயினா மன்னிப்பு கேட்டு ராகவ் கூட வந்து போயினா ஒன்று சேர்றாங்க. எல்லாருக்குமே இப்பதான் ஒரு கிளாரிட்டியே கிடைச்சிருக்கு, எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, விவாகரத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் நோண்டிட்டு இருந்தாங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே இப்பதான் புரிய வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.